Welcome to Mani cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வச்சு தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்லெட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். மரவள்ளி கிழங்கு அவிச்சு எடுத்துக்கலாங்க. உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. க்ளோஸ் பண்ணியாச்சு. வெந்து வரட்டுங்க கிழங்கு நல்லா. அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் செம்ம மழைங்க. மழை இப்போ தான் பெஞ்சு விட்டுச்சு. ஆனாக்கா கரண்ட் என்ன கொடுக்கலங்க. சரி ஓகே, நம்மளுடைய டிஷ் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம் வாங்க. கிழங்குலாம் வெந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம இதை எடுத்துக்கலாம். கிழங்கு நல்லா சூடாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் ஆறி வரட்டும். மரவள்ளி கிழங்குல பாருங்கள், சுற்றி நம்ம தோலெல்லாம் எடுத்தாச்சு. உள்ளே இருக்கிற நாரும் எடுத்துக்கோங்க. கிழங்கு தோல்லாம் எடுத்தாச்சு பாருங்கள். தோல் நாரெல்லாம் எடுத்தாச்சு. இந்த கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கிழங்கு நல்லா மசிச்சு விட்டாச்சு பாருங்கள். கிழங்குல சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்துடலாம். வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லித்தழை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடல மாவு one teaspoon, garam masala one teaspoon, தனி மிளகாய் தூள் ஹாஃப் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்தாச்சுங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வேணும்னா லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. ஆனால் இதுக்கு தண்ணி தேவைப்படாது. இப்படி பிடிச்சா பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், கட்லட் ஷேப்புக்கு நம்ம நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள். அடுத்து ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களா, ஒரு ரெண்டு மூணு ப்ரெட்டு வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி காயட்டும். கட்லட் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா டிப் பண்ணியாச்சு பாருங்கள். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடேறிச்சு பாருங்கள். அந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. வெந்திருச்சு எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மழை டைமில் நம்மளுக்கு ஈஸியாகவே மரவள்ளி கிழங்கு கிடைக்குங்க. கிடைக்கக்குள்ளவே நாங்கள் நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.